பாரத ரத்னா பெருந்தலைவர் கு. காமராஜரின் நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்த நாள் விழா சயான் கோலிவாடா அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மன் திருக்கோவிலில் வைத்து சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பிறந்த நாளை முன்னிட்டு கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பூஜையை தொடர்ந்து பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இலவச நோட்டு புத்தகங்கள், எழுது பொருட்கள், இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக மகாராஷ்டிரா பிரதேச காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் அமித் செட்டி, சமூக சேவகர் சதாசிவ் செட்டி, உலக மனித உரிமைகள் பாதுகாப்பு அமைப்பின் அகில இந்திய மகளிர் பிரிவு பொதுச் செயலாளர் ரூபவதி ஜி நாயுடு ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் உரையாற்றியோர் பெருந்தலைவர் காமராஜரின் பொது சேவையை நினைவு கூர்ந்து அவருக்கு புகழாரம் சூட்டினர். கோவில் தலைவர் எம் எம் முருகராஜ் நாடார் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர், சிறப்பு அழைப்பாளர்கள், கோவில் நிர்வாகிகள், ஆலய வழிபாட்டு நடவடிக்கைகளில் சிறப்பாக பங்களிப்பு ஆற்றி வரும் பக்தர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். இரவு பத்து மணிக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. காமராஜர் பிறந்தநாள் விழா நிகழ்ச்சியில் முன்னாள் கோவில் தலைவர் வேல்முருகன் நாடார், துணை செயலாளர் ஆர் மலைராஜ் நாடார், ஆலோசகர் பி முத்துகிருஷ்ணன் நாடார், கௌரவ ஆலோசகர் ஆர் கோபாலகிருஷ்ணன் நாடார், சமூக சேவகர் பாலசேகர் நாடார், ராதாகிருஷ்ணன் நாடார், ராமச்சந்திரன் நாடார், சூர்யா நாடார், ராஜேஷ் நாடார், ராம் நாடார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பு.
உயர்ந்தவரே, உன்னை போல் தலைவர் உண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே. அன்னை சிவகாமி பெற்ற ஆசியாவின் திருவிளக்கே, அன்னை சிவகாமி பெற்ற ஆசியாவின் திருவிளக்கே, உன்னை போல் தலைவர் உண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே. அன்பிலே ஆழ்ந்த நிலை ஆற்றலிலே இமயமலை, அன்பிலே ஆழ்ந்த நிலை ஆற்றலிலே இமயமலை, ஆதரவு நிழல் தரவே ஆலமரம் போன்றவரே. எத்தனையோ தலைவர் உண்டு இருந்தாலும் உனக்கிணையோ, எத்தனையோ தலைவர் உண்டு இருந்தாலும் உனக்கிணையோ, ஏழைகட்கு இறங்குகின்ற எங்கள் குலநாயகனே, உன்னை போல் தலைவர் உண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே.
மக்கள் சுகம் வேண்டியல்லோ மனமுடிக்க மறந்தவரே, மக்கள் சுகம் வேண்டியல்லோ மனமுடிக்க மறந்தவரே, காந்திஜியும் நேருஜியும் காட்டு வழி நிற்பவரே. விருதுநகர் ஊர்தனிலே விளைகின்ற பருவத்திலே, விருதுநகர் ஊர்தனிலே விளைகின்ற பருவத்திலே கொடியேந்தி நடந்த கதை குவலயத்தில் மணக்குதையா. உன்னை போல் தலைவர் உண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே.